ஒரு காலத்தில் chengalpattu கலக்கிய ravi prakash பிரபல ரவுடியா இருந்தவர். அவர் எப்படி உருவானாரு? அவருடைய மரணம் எப்படி சார் நிகழ்ந்தது?
அவங்க ரவுடியாக ஆகணுன்ற அவசியமே இல்லை. அந்த டென்னிஸ் விளையாட்டுல வந்து வந்து விளையாடுவான். அவன் எப்பவுமே வரும்போது எப்பவும் பிரபல ரவுடியுடைய தம்பின்னு எப்படி இருக்கும், ஒரு கெத்தாக இருப்பான். அப்போ அவன் ஒரு பத்து ஐம்பது பசங்க கூட வச்சுக்கிட்டு விளையாட வருது. ரவிக்கும் அவனுக்கும் வந்து விளையாட்டில் வந்து போட்டி. அந்த போட்டி வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்ன ஆகுது, முதல்ல அந்த வாய் தகராறு நடக்குது. அடுத்தது அடிதடி நடக்கும்போது அப்போ அவங்க அண்ணன் இறங்கிறார். யார்? kurangu kumar இறங்கி ravi prakash இன்னும் சில பேர் எல்லாமே கலந்து என்ன பண்ணுறாங்க, அவனை போய் அடிக்கிறாங்க. அடிக்கும்போது தடி கம்பு கிம்பு வச்சு அடிக்கும்போது அந்த kurangu kumar பிரபல ரவுடி குரங்கு குமாருடைய தம்பி வந்து செத்துறான். சூரிட்டி கட்டுறதுக்கு போய் நீதிமன்றத்தில் நின்னாலும் எல்லாம் விரட்டி அடிக்குது, எவனுமே கொடுக்கூடாது.
யார் பண்ணது? ஒரு காலத்தில் chengalpattu கலக்கிய ravi prakash பிரபல ரவுடியா இருந்தவர். அவர் எப்படி உருவானாரு? அவருடைய மரணம் எப்படி சார் நிகழ்ந்தது?
நிச்சயம் பார்த்தீங்கன்னா ravi prakash வந்து ஒரு வித்தியாசமான நபராக தான் நான் பார்க்குறேன். அவங்க ரவுடியாக ஆகணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இப்போது இந்த சண்டே சதீஷ் மற்றும் சரவணன் அவங்க வந்து கல்லூரியில் படித்து ரூட் தலையாகிட்டு அப்படியே ஒரு கெத்துக்காக அவங்க ரவுடியாக மாறி அவங்க படுகொலை செய்ய இது என்கவுண்டரில் முடித்தாங்க. ஆனால் நீங்கள் இப்போ செங்கல்பட்டையில் வந்து பிரபலமாக இருந்த ரவுடி ரவுடியாக இருந்த ரவி பிரகாஷை பற்றி கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. சாதாரணமாக கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. கல்லூரி படிச்சுட்டு அவங்ககிட்ட அந்த பேட்மிண்டனில் வந்து அவன் பிளேயர், பேட்மிண்டன் விளையாடுறாரு. அப்போ அந்த பேட்மிண்டன் விளையாடுற நண்பர்கள் கூட பேட்மிண்டன் விளையாடுறாங்க. பேட்மிண்டன் விளையாடும்போது விளையாட்டில் வந்து எப்போவுமே கொஞ்சம் அந்த வயசு வந்து துடி துடிப்பான வயசு, அந்த அந்த தோல்வி வரக்கூடாதுன்ற ஒரு வெறி, ரெண்டாவது வந்து சின்ன விஷயத்துக்கு கூட கோபமாக சண்டை போட்டுக்கிறது, இப்படியெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தங்கள் அது. அதேமாரி எதிர்த்தரப்பில் ஒரு நபர், அவன் யாருன்னு சொன்னீங்கன்னா, அவர் ஒரு நேரத்தில் பிரபலமாக கலக்கப்பட்ட குரங்கு குமார்னு சொன்ன ரொம்ப ஃபேமஸான ரவுடி. chengalpattu இல் குரங்கு குமாருன்னா ரொம்ப ஃபேமஸான ரவுடி. அவர் வந்து எப்படின்னா, குரங்கு குமார் அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அதிமுகவினுடைய ந ஊராட்சி மன்ற நகர்மன்ற தலைவராகவும் இருந்தார். நகர்மன்ற தலைவராக இருந்து பிரபலமாக இருந்த ஒரு ரவுடி குரங்கு குமார்னு சொன்னான். எப்படின்னு சொன்னால், இங்கே வெள்ளை ரவி, சேரா இந்த காலகட்டங்களில் குரங்கு குமார் வந்து அங்கே ஒரு நேம் உள்ள ஒரு நபர். அவர் நேம் உள்ள ஒரு நபர். அப்போது அவருடைய தம்பி வந்து அதே அந்த டென்னிஸ் விளையாட்டுல வந்து வந்து விளையாடுவான். அவன் எப்பவுமே வரும்போது எப்பவும் பிரபல ரவுடியுடைய தம்பின்னு எப்படி இருக்கும், ஒரு கெத்தாக இருப்பான். அப்போ அவன் ஒரு பத்து ஐம்பது பசங்க கூட வச்சுக்கிட்டு விளையாட வருது. ரவிக்கும் அவனுக்கும் வந்து விளையாட்டில் வந்து போட்டி. அந்த போட்டி வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து வாய் தகராறாக மாறுது. அந்த வாய் தகராறாக மாறினது வந்து அதன் பிறகு அடிதடியாக மாறுது. அடிதடியாக மாறினதுக்கு பிறகு வந்து தான் அது வந்து கொலையில் போய் முடியுது. அப்போது என்ன ஆகுது, முதல்ல அந்த வாய் தகராறு நடக்குது, அடுத்தது அடிதடி நடக்கும்போது அப்போ அவங்க அண்ணன் இறங்கிறார். யார்? குரங்குமார் இறங்கி ரவி பிரகாஷையும் ravi prakash பசங்களையும் செம்ம அடி அடிச்சிடறாரு. அப்போ என்னடா இது, இவன் பிரபலமான, அப்போ சின்ன வயசு, அதாவது சொல்லுவாங்களே இளம் கன்று பயம் மரியாதைன்னுவாங்க இல்லையா. அப்போ அவங்களுக்கு இதோ என்னடா இப்படி நம்மளை அடித்து அசிங்கப்படுத்திட்டாங்க, இனி நம்ம அந்த பக்கம் காலேஜ் எப்போவுமே இருக்கும் இல்லையா, காலேஜ் பக்கமே நம்ம <clears throat> நம்மளால் போக முடியாது. இப்போ இதுக்கு பதில் நம்ம அடித்தா தான் வேலைக்கு ஆகும், அவனுங்களை அடித்தா தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு எல்லாரும் அவங்க செட்டு, ஹாஜி, ravi prakash, இன்னும் சில பேர் எல்லாமே கலந்து என்ன பண்ணுறாங்க, அவனை போய் அடிக்கிறாங்க. அடிக்கும்போது தடி கம்பு கிம்பு வச்சு அடிக்கும்போது அந்த குரங்கு குமார், பிரபல ரவுடி குரங்கு குமாருடைய தம்பி வந்து செத்துறான். தம்பி வந்து செத்துறான். இவங்க வந்து கொல்லணும்னு போகிறதில்ல, அவங்க அண்ணன் ஆளுங்களை வச்சு இவனுங்களை அடிச்சிட்டாரு. தம்பி கூட சண்டை போட்ட காரணம் வச்சு அவங்க தம்பி அந்த ரவுடிஸு அந்த குரூப் வருது, இவங்களை அடிக்கிறாங்க. அடிக்கும்போது இவங்களுக்கு அந்த மான பிஸ்டேஜ் இஷ்யூ ஆகிடுது. அந்த எல்லாம் சொல்லானுங்க தானே அந்த வயசு. அப்படிங்கும்போது இவங்களுக்கு பிஸ்டேஜ் இஷ்யூ ஆகிடுது. பிஸ்டேஜ் இஷ்யூ ஆகும்போது அவனை பதிலுக்கு நம்ம அடிக்கணுச்சே ஆகணும், அவன் எவ்வளோ பெரிய ரவுடி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. அடிக்க போகும்போது அந்த கம்பி கிம்பி கை கழுத்து இது இது கம்பு கிம்பு அடிக்கும்போது அவன் வந்து செத்துறான். அந்த கம்பி அடிக்கும்போது ஏதோ பட்டு ஸ்பாட்டில் காலியாகும். யார்? குரங்குமார். அப்போது தலை செய்தி ஊடகங்கள்னா பிரபல ரவுடி குரங்குகுமாருடைய தம்பி அடித்து கொலை அப்படி தானே வரும், பேப்பர்லேயும் வந்தது. அப்போது அவனுக்கு chengalpattu இல் வந்து என்னடா நம்ம மிகப்பெரிய த நம்ம தம்பியை வந்து இப்படி பண்ணிட்டானே, யார் பண்ணதுன்னு இந்த பசங்க தான் பண்ணானுங்க அப்படிங்கும்போது இவனுங்க விடக்கூடாதுன்னு தேடுறாங்க. அதுக்குள்ளே பசங்க வந்து ஓடிடுறானுங்க. அவங்க குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து கீந்து என்ன பண்ணுறாங்க, பயந்து கூட்டின்னு போய் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடறாங்க. ஸ்டேஷனில் ஒப்படைச்சோடனே ஸ்டேஷனில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து கைது பண்ணி சிறையில் தள்ளிடுறாங்க. சிறையில் தள்ளி ஒரு அஞ்சு ஆறு பேர் தள்ளிடுறாங்க. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்கு அந்த டைம், தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது, ஆமாம் தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்துக்குள்ளே ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கும். தொண்ணூத்தொம்பது இல்லை ரெண்டாயிரம் அந்த டைம், அது சரியான எக்ஸாக்ட் டைம். அப்போ இவங்களை சிறையில் ப தள்ளிடுறாங்க. இப்போ சிறையில் தள்ளிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, முறையாக வந்து எப்போவுமே ஒரு குற்ற வழக்கில் வந்து அது கொலை கேஸாக இருக்கட்டும், சாதாரணமான எந்த கேஸாக இருக்கட்டும், அதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நைன்ட்டி டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ணலன்னு சொன்னால் பெயில் கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல, ஆனால் பெயில் போடுறாங்க, பெயில் கொடுத்துட்டான்.
ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல?
எப்போவுமே காவல்துறை அவ்வளோ சாதாரணமாக தாக்கல் பண்ணாது. குறைஞ்சது ரெண்டு மூணு வருஷமாச்சும் எடுத்துக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு. ஏன்னு சொன்னால் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணுன்னா சும்மா ஏதோ ஒரு சார்ஜ் ஷீட் எடுத்து வந்து ஃபில்அப் பண்ண முடியாது. அது குறைஞ்சது ஒரு இருபது விட்னஸ் இருக்குன்னா அந்த இருபது விட்னஸ் உடைய வாக்குமூலங்கள் அதில் அடங்கி இருக்கணும். ரெண்டாவது காவல்துறை அந்த அவங்க தரப்பில் ஒரு பத்து வாக்குமூலங்களை வந்து சேர்ப்பாங்க. அப்புறம் வந்து கொல்லப்பட்டவனுடைய குடும்பத்தார் அவங்க தரப்புலேருந்து வாக்குமூலங்கள், இப்படி வந்து ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள், அந்த நிகழ்வுகளில் ஏற்பட்டக்கூடிய சில பல விஷயங்கள் அது, அப்புறம் அந்த எல்லாமே இருக்கு. ஒரு கத்தின்னு சொன்னால் கத்தியோட முடியாது. கத்தி எங்கே வாங்கினா, எப்படி எடுத்துகிட்டு வந்தான், எப்படி அது, என் பைக்குன்னா பைக்கு யாருடைய பைக்கு, அது எல்லாருடைய. இப்போ பைக்கு வந்து உங்கள் பைக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், நான் எடுத்துகிட்டு போகிறேன். என் கூட வந்து கொலை செய்கிறவன் கூட வரான், அவன் கொலை பண்ணவன் இப்போ கொலை பண்ணிட்டு போயிடறான், என்ன பிடிக்கிறாங்க, நான் வாக்குமூலம் கொடுக்குறேன். அப்போ நான் வாக்குமூலம் கொடுத்தா நீங்கள் வாக்குமூலம் கொடுக்கணும், என் பைக்கு இந்த டைம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமாக இல்லை. ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறது சாதாரணமானது இல்லை, அது ரொம்ப கஷ்டம்தான் அது. ஆனால் காவல்துறை நினச்சா துரிதமாக செய்யலாம். ஆனால் காவல்துறைக்கு இது மட்டும் ஒரு வழக்கு ஒரு ஸ்டேஷனில் இல்லை இல்லை பல வழக்குகள் இருக்குது இல்லையா? சட்டம் ஒழுங்கு என்பது எவ்வளோ விஷயங்களை அவங்க பார்க்கணும். அவ்வளோ சாதாரணமாக வந்து காவல்துறையால் வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது இவங்க ஜாமீன் கொடுத்துறாங்க. ஜாமீன் கொடுத்தோடனே இவங்க குடும்பத்தார் நீதிமன்றத்தில் போய் அந்த ஜாமீனை நிப்பாட்டும் போது விட்ன இது இப்போ விட்ன இது பிணை கொடுத்துட்டாங்க. அது இது கொடுப்பாங்க பிணைக்கு வந்து வீட்டு பத்திரம் ச இது கேரண்டி கொடுத்து தானே கூப்பிட்டு வரணும், அசூரன்ஸ் கொடுக்கணும்.
அஷூரன்ஸ் மாதிரி
அப்போ அதை போய் ஷூரிட்டி கட்டுறதுக்கு போய் நீதிமன்றத்தில் நின்னாவே எல்லாம் விரட்டி அடிக்குது, எவனுமே கொடுக்கூடாது.
யார் பண்ணது?
குரங்குமார். ஏன்னா என் தம்பியை கொண்டவன் ஒரு மூணு நாலு மாதம் இருந்துட்டு வெளியே வந்துடுவான், நான் விடக்கூடாது அவன். ஏன்னா குண்டாசும் போடல. ஏன்னா போலீஸும் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், ஒரு யங்ஸ்டர் படிக்கிற பசங்க இவனுங்க எதுக்கு குண்டாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி விட்டுச்சு. அதுதான் குற்றம். அப்போது இவங்க போய் விட்னஸ் இது போய் கோர்ட்டில் நின்னாவே விரட்டி அடிக்குது. ரெண்டு மூணு பேர் வெட்டி இருக்குன்னா ரெண்டு மூணு பேர் வெட்டினோன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா செங்கல்பட்டுலேயே வந்து யாருமே ஷூரிட்டி கொடுக்க தயாராக இல்லை இந்த பசங்களுக்கு.
இது நீதிமன்றத்துக்கு கவனத்துக்கு போயிருக்கும்ல, அப்ப அவங்க கேட்கலையா?
இல்லை, நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்றம் வந்து இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது ஆகிடும் இல்லைங்களா? இப்போ வந்து இது வந்து காவல்துறையும் அங்கே வந்து செங்கல்பட்டில் வந்து அவங்க கொஞ்சம் பெரிய ஆள், க பணம் எக்கச்சக்கம் பல கோடிகளுக்கு அதிபதி குரங்குமார், பணத்தையும் கொடுத்து போலீஸை லோக்கல் போலீஸை செட்டப் பண்ணுறோம், வேலை முடிஞ்சுது, ஒன்றுமே பண்ண முடியாது. அதேமாரி லோக்கல் போலீஸ் செட்டப் பண்ணி இவங்களும் என்னென்ன குட்டி காரணம் போடுறாங்க.
ஷூரிட்டியே நிப்பாட்ட விட்றதில்ல. அதில் வந்து என்னாச்சுன்னா, ஓ ஓ மூணு மாதம், மூணு வருஷம், ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே இவனுங்க சிறையிலே கடந்துட்டானுங்க இந்த பசங்க.
பெயில் கிடைச்சுமே அவங்களால வெளியே போக முடியல.
வெளியே போக முடியல வெளியே போக முடியல. நாலு வருஷத்துக்கு மேலே அவங்க சிறையிலே இருந்தாங்க. சிறையில் வந்து பார்த்திங்கன்னா, இயற்கையாகவே சிறையில் ஒரு நீண்ட காலமாக இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன வழக்குன்னும் போது ஒரு கொலை கேஸு. அந்த யாரை கொலை பண்ணிட்டு வந்திருக்குன்னா, செங்கல்பட்டில் பிரபலம் பிரபலமான ரவுடியுடைய தம்பி அப்படின்னும் போது அந்த குரங்குமார் இருக்கான்னா அவனுக்கு ஆப்போசிட் குரூப் இருக்கு இல்லையா? அந்த ஆப்போசிட் குரூப்பு இயற்கையாக வந்து அவங்க கையில் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க இதானே வேணாம் தேவை, புரியுதுங்களா உங்களுக்கு? நமக்கு எதுனா சொன்னால் செஞ்சு கொடுப்பான், துடிப்பான பசங்க அப்படின்றதுக்காக அவங்க எடுத்துக்குவானுங்க. அந்த மாதிரி வந்து இந்த பசங்க வந்து ravi prakash, ஹாஜி, இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தானுங்க அந்த பசங்க. இவனுங்களெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இப்போ இவனுங்க வந்து அந்த சிறையிலே இருந்து சிறையில் கஷ்டம், மனு எடுத்து வந்து மனுவுக்கு வந்து யாராவது நேர்காணல் பார்க்க வந்தால் கூட அவங்கள வந்து வீட்டில் போய் மிரட்டுறது. அடுத்த நாள் மனு இன்னைக்கு நீங்கள் அந்த பசங்களை பார்க்க போனீங்கன்னா அவங்க கொன்னுடுவோம் அப்படின்னா யார் மனுக்கு வருவா? புரியுதுங்களா? யார் மனுக்கு வருவா? யார் மனுக்கு வருவா? ஷூரிட்டி கட்ட நீதிமன்றம் போனால் மிரட்டல், கோ ஜெயிலுக்கு வந்து அந்த பசங்களை மனு பார்த்தா மிரட்டல், இப்படி வந்து மிரட்டி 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 அந்த பசங்க ஒரு மூணு நாலு வருஷம் உள்ளே இருந்துடுறானுங்க. அந்த நாலு வருஷத்துக்குள்ளே அவனுங்க வந்து ஒரு மனநிலை வந்து அவனுக்கு இயற்கையாக மாறிடுது. அவனுக்கு அவங்களுக்கு இயற்கையாக மாறுது. மாறிட்டு அப்போ அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து நானும் ஜெயிலில் இருந்ததுனால அந்த நேரத்தில் எனக்கும் பழக்கம். அந்த பசங்க சின்ன பசங்க என்னடா கேஸுன்னா இந்த மாதிரி கேஸு, குரங்குமார் தம்பியை போட்டிங்களா, டேய் பார்த்துருங்கடா, இயற்கையாக சொல்லக்கூடியது தானே. ஏன்னா குரங்குமார் பிரபலமான ரவுடி இல்லையா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ரவுடிகளுக்கு எல்லாமே நெருக்கமான நட்பு வேறு. அப்போ அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, சென்னை சிறையில் வைக்கிறானுங்க. சென்னை சிறையில் வச்சா நிச்சயம் வந்து வேறு யாருன்னா செ ஜெயிலுக்குள்ளே எதனா போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கடலூர் சிறைக்கு மாற்றிறாங்க இவங்களை, இந்த பசங்களை. இப்போ கடலூர் சிறைக்கு மாறும்போது அப்போ அப்படியே அவங்களுடைய தொடர்புகள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், முட்டை ரவின்னு சொல்லி பேசணும் இல்லைங்களா திருச்சியில், அவங்களுடைய தொடர்பெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கிது. கிடைக்கும்போது இப்படி நட எப்போவுமே என்ன என்னடா இத்தனை வருஷமாச்சு இன்னும் ஒரு தண்டனையும் இல்லை, குண்டாசும் இல்லை, ஒரு ரிமாண்ட்லேயே இத்தனை வருஷமாக உள்ள இருக்கீங்கன்னு போது நீ கவலைப்படாதீங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்டா அவங்கள அப்படின்னு ஊக்கம் கொடுத்துட்டு அப்படிங்கும்போது பசங்க மனநிலையும் மாறிடுச்சு அவங்களுக்கு. என்னென்னா, என்னடா இத்தனை வருஷம் ஆயிடுச்சு வெளியே போக முடியல நம்மளால், படிப்பும் போகலை, படிப்பும் இல்லை, இது வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, இவனை பழி வாங்கணும். எப்படி அந்த சின்ன வயசில் அந்த அடித்ததுக்கு பழி வாங்கணுன்ற மாதிரி அதே மாதிரி இவனை பழி வாங்கணும். யாரை? குரங்குமார் பழி வாங்கணும் அப்படின்னு. அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி இதேமாரி வந்து இவங்களுக்கு ஜாமீன் கிடச்சி இத்தனை நாள் ஆச்சு, லோக்கலில் வந்து செங்கல்பட்டில் வந்து இவங்களுக்கு ஜாமீன் நிறுத்தத்துக்கு போனால், ஷூரிட்டி நிப்பாட்ட போனால் அவங்க வந்து எதிர்த்தரப்பை வந்து விரட்டுறாங்க. இது வந்து சட்டத்துக்கு மீறிய விஷயமா இருக்குது. அதனால் உயர்நீதிமன்றத்திலே உயர்நீதிமன்றத்திலே அல்லது செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து நாங்கள் வந்து ஷூரிட்டி நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் அதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு அது வந்து என்ன பண்ணுறாங்க, லோக்கல் செஷன்ஸ் அமர்வு நீதிமன்றத்தில் ஷூரிட்டி கட்டுங்கன்னு சொல்லி அப்புறம் அமர்வு நீதிமன்றத்தில் தான் ஷூ ஷூரிட்டி கட்டி பசங்க வெளியே போகிறாங்க. உள்ளே இருக்கும்போது அந்த தொடர்பு ஏற்பட்டு முட்டரவி முட்டரவியுடைய உடன் இருந்த தொடர்பு அது வந்து வெளியே போனவுடனே இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஊரில் இருக்க முடியாது. இப்போது இவனுங்களுக்கு ஷூரிட்டி கட்ட போனவுடனே வெட்டி துரத்தி விட்டானுங்க, மனு பார்க்க வந்தவுடனே வெட்டுற விரட்டுறானுங்க. அதுமாதிரி இந்த பசங்க சின்ன பசங்க போய் ஊரில் போய் இருக்க முடியுமா? இருந்தால் கொன்னுடுவான், இருந்தால் கொன்னுடுவான் கொன்னுடுவானா இல்லைங்களா? அப்போ இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அங்கேருந்து திருச்சிக்கு போயிடறானுங்க. யார் முட்டரவியுடைய கோஷ்டியில் போய் சேர்ந்துடுறானுங்க. வேறு வழி இல்லை இவனுங்களால், சின்ன பசங்க வேறு வழி இல்லை. ஊருக்கு போனால் இப்போ அப்பா அம்மாவும் என்ன சொல்கிறாங்க, நீ வராத கண்ணா, எங்களையே இந்த பரட்டு பரட்டுறான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்க, முட்டரவி அவர் ஒரு பெரிய ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு மிக பிரபலமான ரவுடி. அவர் அவர் கூட இருந்துட்டு அவர் கூட இருந்த முக்கியமான ரவுடி அவங்க கூட எல்லாம் பழக்கம் ஏற்பட்டு அப்போ அவங்க இயற்கையாக சொல்லுவாங்கள்ல, இவங்களுக்கும் வெறி இருக்குது. அது அதில் ரெண்டு மூணு பேர் ஊருக்கு போயிட்டான். அந்த ravi prakash மட்டும் ஊருக்கே போகல. ஏன்னா ravi prakash தான் ஏ ஒன் அக்யூஸ்டு. ஊருக்கே போகாமல் முட்டரவி கூட இருந்து அப்போ அவனுக்கு ஒரு துளி இது வந்துச்சு. ஒன்று நாம் வந்து குரங்குமாரை முடிக்கணும், இல்லைன்னு சொன்னால் குரங்குமார் நம்மளே முடிச்சிடுவான், புரியுதுங்களா? அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டு என்ன பண்ணால் அப்புறம் முட்டரவி கிட்ட உதவி கேட்டோம்னா அவங்க மூலிமா அவங்க பசங்களை வச்சு தான் குணா, பாலா, சில சகோதர தம்பிங்க அவங்களெல்லாம் வச்சு தான் என்ன பண்ணாங்க, வந்து செங்கல்பட்டில் வந்து வேறு அவுட்டில் வந்து ஒரு அட்டை போட்டு அவன் எங்கே போகிறான் எப்போ வரான் அது அந்த பசங்க மூலிமா இது பண்ணி ஒரு அரசியல்லையும் பார்த்திங்கன்னா நகர்மன்ற ஊராட்சி தலைவராக இருக்காப்புல, பத்து காரோட வராப்புல, பத்து காரோட போகிறாப்புல, பல கோடிகளுக்கு அதிபதி. செங்கல்பட்டு வட்டாரத்தில் வந்து நீங்கள் வந்து குரங்குமார்னு கேட்டால் யாருன்னு தெரியாமல் அவ்வளோ ஃபேமஸான நபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாப்புல, கரெக்டாக வந்து அட்டாக் பண்ணிடுறான். அட்டாக் பண்ணி அவர் கார்லேருந்து இறங்கணுன்னு அட்டாக் பண்ணோன்னே காரில் ஒழிஞ்சிக்கிட்ட கண்ணாடியை உடச்சி சரமரம் வெட்டுறாங்க. அது முன்னாடி போன காரும் பின்னாடி போன காரும் இறங்கி வரானுங்க. அவனுங்க ரெண்டு வெட்டு இவங்க கத்தி ஒரு ஆயுதங்களை வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, வெட்டினோடனே அவங்க ஓடிறாங்க இவங்க ஓடிறாங்க. ஆனால் அவனை வெட்டி அந்த காரிலே வச்சு சாய்ச்சிட்டாங்க. யார்? குரங்குமார். இப்போ குரங்குகுமாரை ஒரு நபர் போட்டான்னு சொன்னால் செங்கல்பட்டு எப்படி இருக்கும்? செங்கல்பட்டு இல்லை, ஒட்டுமொத்த சென்னையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. குரங்குகுமார் போட்டாங்களா, யாரா குரங்குகுமார் போடுற அளவுக்கு பெரிய ரவுடி யாரான்னு பார்த்தா சுல்லான்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டாங்க இல்லையா அந்த சின்ன பசங்க. அந்த சின்ன பசங்க தான் இந்த கொலையை பண்ணியிருக்கு. யார்? குரங்குமார். அப்போ குரங்குமாரை போட்டோடனே அது சாதாரணமாக நடைமுறையில். அப்போ என்ன ஆகுதுன்னா, ravi prakash வந்து ஒரு நேம் பேஜாகுது. அதே செங்கல்பட்டில் வந்து ரவி பிரகாஷுக்கு ஒரு நல்ல நேம் ஆகிடுது. அதாவது ஒரு ரவுடி இருக்கான்னு சொன்னால் அவனால் சில பல அந்த கட்ட பஞ்சாயத்து அது இது பண்ணி ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மணல் எடுக்கிறவங்க, இந்த ஸ்கிராப் எடுக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் தொழிலில் ஈடுபடுறவங்கலாம் ரொம்ப குடைச்சலாக இருக்கும். அடிக்கடி காசு கேட்டு மிரட்டுறது. இப்போ அவனே போட்டாங்கன்னு சொன்னால் அவன் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி வந்து சந்தோஷப்பட்டு இருக்கும்போது ravi prakash ஒரு ஆள் ஆயிரம். அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக ஒரு கொலை பண்ணிட்டாவே நிற்காது இந்த தொழில் என்பது. ரவுடிஸை வந்து அதுக்கு பிறகு பிறகு வந்து ரெண்டு மூணு த தொடர்ந்து போட்டுக்கிட்டே வராங்க. அதன் பிறகு செங்கல்பட்டில் வந்து ஒரு நல்ல நேமும் உருவாகுது. ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் சின்ன பையன், நல்லா யங்ஸ்டராக இருப்பான், நல்ல பையன். நமக்கு ஜெயிலில் பழக்கம் ஜெயிலில் பழக்கம் வந்து தான் சின்ன பசங்களாக இருக்காங்களே, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னா என் மேலே ரொம்ப மரியாதை. அப்புறம் வெளியே வந்து என்னை வந்து ஊருக்குள்ளே எஸ்பி விட மாட்டேன்றார் அப்படின்னா, நான் தான் அந்த நேரத்தில் காஞ்சிபுரம் எஸ்பி போய் நேரில் சந்திச்சு சொன்னேன், சார் சின்ன பையன் சார், ஏதோ தவறு பண்ணிட்டான், பழகிட்டும் விடுங்க சார். இல்லை ரஹீம், இவன் வந்தானுன்னா இவனை கொன்னுடுவாங்கப்பா, ஆப்போசிட் சாதாரணமான ஆள் இல்லைன்னு. இவன் இல்லைண்ணே நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி, நான் காவல்துறையும் லேசாக விட்டுச்சு. அதன் பிறகு என்ன பண்ணிட்டான், எப்படி kurangu kumar அந்த அதிமுகவில் இணைஞ்சு நகர்மன்ற ஊராட்சி தலைவர் ஆனாரோ அதேமாரி இவன் திமுகவில் வந்து தாமு அன்பரசு மூலிமா, ஏன்னா இவன் வந்து முதலியார் பையன், தாமு அன்பரசு முதலியார் இல்லைங்களா. அப்போ இவன் என்ன பண்ணுறான், தாமு அன்பரசு மூலிமா திமுகவில் இணைஞ்சு அதேமாதிரி வந்து அங்கே அந்த கவுன்சிலர் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு அதேமாரி நகர்மன்ற ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவராக அதே பொசிஷனில் வந்து உட்கார, எந்த சீட்டில் kurangu kumar உட்காந்து ஆட்டம் படித்தாரோ அதே நிலையை வந்து ravi prakash வந்து பண்ணுறார்.
kurangu kumar பொசிஷனுக்கு வந்து உட்கார்ந்தார்.
அப்போ ravi prakash பண்ணும்போது எப்பவுமே அதான் சொல்கிறேன்னே, ஒரு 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 பேர் உருவாக உருவாக இயற்கையாக வந்து எதிரிகளும் உருவாகிட்டே போவாங்க. நான் என்கிட்ட பேசும்போது சொல்லுவாப்புல, நான் ஊராட்சி மன்றத்தை துணை நான் சொன்னேன்ப்பா பார்த்து இரு, குரங்கு குமாருக்கு வந்து நிச்சயம் வந்து ஆளுங்க நிறைய, எனக்கே தெரிஞ்சு சென்னையிலே பிரபலமான ரவுடிகள்லாம் வந்து குரங்கு குமாருக்கு நெருக்கமான தொடர்பெல்லாம் இருந்திருக்கு, பார்த்து இருப்பான்னு சொன்னால் அவன் அது சின்ன பையன் அதை கேட்கல. இல்லைண்ணே அதெல்லாம் பார்க்கல, ஒன்றும் இல்லைண்ணே அப்படியே நின்றுன்னா. ravi prakash எல்லாம் சிறையில் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாங்க, நம்ம சொல்லும்போது நம்ம சவுக்கு சங்கர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களே, அவர் ஒரு வழக்கில் சிறைக்குள்ளே வந்து இருந்தாப்புல. அப்போது சிறைக்குள்ளே இருக்கும்போது அப்போ வந்து நான் போய் சந்தித்து எங்கள் பிளாக் கூப்பிட்டு வரேன். அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கரை வந்து வேறு பிளாக்கில் வச்சுருந்தாங்க. அப்போ நான் வந்து ரவி பிரகாஷும் இருக்காப்புல வேறு பிளாக். அப்போ ravi prakash கிட்டே சொல்கிறேன், சங்கர் நம்ம தெரிஞ்சது தான், நீ கொஞ்சம் வச்சுக்க பக்கத்தில் வச்சுக்கமான்னு. அது என்ன நான் வச்சுக்கிறேன்ப்பா. இப்போ சங்கர் பக்கத்துலேயே வந்து ravi prakash இருந்தாப்புல. அப்போ ஒரு வெளியே வந்து கூட சங்கர் வந்து ravi prakash கிட்டே பேசுவாப்புல, ரவி பிரகாஷும் சங்கர் சவுக்கு சங்கர்கிட்ட பேசுவாப்புல. ஒரு தடவை நான் வந்து திருச்சிக்கு போகிறேன். நான் எப்போவுமே திருச்சி அந்த சைடு போனேன்னா ஃபோன் பண்ணுவேன். அந்த செங்கல்பட்டு கூட்டுரோட்டில் வந்து நிற்பாப்புல. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாப்புல. நான் போய் சொல்லுவேன், பத்து பேர் எப்பவும் பத்தொம்பது பேரோட நான் சொன்னேன், இதெல்லாம் என்னை பார்க்கறது இப்படியெல்லாம் வராது தம்பி நீ, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வரவன் பத்து பேர் ஐம்பது பேரில் எப்படியும் இருப்பான். நமக்கு ஏதோ சிறையில் நட்பு, நல்ல பையன், நீ சின்ன பையன், ஏதோ தவறான வழிக்கு போயிட்டேன், அதை திருத்தணும்னு தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். நான் அன்றைக்கி போகும்போது ஃபோன் பண்ணுறேன், எடுக்கலை. நான் போயிட்டேன். நான் திருச்சி மதுரை ஏதோ மீட்டிங் முடிச்சுட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபோன் போடலாம் ரவி அப்படின்னு சொல்லிட்டு திண்டிவனம் தாண்டும் போது நினைக்கிறேன். அதுக்குள்ளே அப்போ தான் வந்து ravi prakash இவர் சவுக்கு சங்கர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாப்புல. தோழர் எங்கே இருக்கீங்கன்னா, இதேமாரி திருச்சிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. திருச்சி போயிட்டு வந்துட்டு இப்போ எங்கே இருக்கீங்கன்னு சொன்னேன். நான் மாமண்டூர் அந்த சைடு செங்கல்பட்டு கிட்டே வந்துட்டு இருக்கேன்னு, செங்கல்பட்டு வரல, திண்டிவனம் தாண்டிட்டேன் அப்படின்னு. தோழர் இப்படி ஒரு செய்தி வந்து தோழர், ரவி பிரகாஷை போட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னாரு. என்ன தோழர் சொல்கிறீங்கன்னா, ஆமாங்க இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன், ஒரு போலீஸ் அஃபிஷியல் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரவி பிரகாஷுக்கு போகிறேன். ரிங்கு தான் வந்து ரிங்கு எடுக்கவே இல்லை.
இது எக்ஸாக்டா எப்போ நடந்தது? kurangu kumar கொலைக்கு அப்புறம் எத்தனை வருஷமா இல்ல மாதங்களா?
kurangu kumar நான் முடிஞ்சு குறைஞ்ச ஒரு நாலு வருஷத்துக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியே வரேன்.
இதுக்கு பிறகு
அது ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் அந்த இது நடக்கும். அப்போ வந்து ஃபோனில் வந்து எடுக்கலை. எடுக்கலைன்னும் போது நான் என்ன பண்ணேன், அந்த செங்கல்பட்டு வரும்போது சரி ரைட்டில் விட்றா என்னென்னு போய் நேரில் போய் பார்ப்போம், செங்கல்பட்டுக்கு போனால் சுச்சுவேஷன் தெரிஞ்சிடும். நாங்கள் செங்கல்பட்டு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஃபுல்லாக கடை அடைப்பு, ஏன்னா ஒரு முக்கியமான நபர் அவன், கடை அடைப்பும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நேராக அந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டி அந்த பக்கம் போகிறேன். அங்கே கும்பலாக நின்று அங்கே கார் அங்கே விடும்போது அங்கே வந்து கூ கூட்டமாக நிற்கிது, கூட்டமாக நிற்கிது. ப்ளஸ் அந்த பாடி எடுக்கலை, அந்த பாடி அது ரவி பிரகாஷுடைய பாடி எடுக்கலை. நான் இறங்கினவுடனே பசங்க நிறைய பேர் வந்துட்டானுங்க, அண்ணா அண்ணனை போட்டானுங்கண்ணா அப்படிங்கும்போது அப்படியே பார்த்தேன். அப்படியே பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாலாம் வந்துட்டாங்க, ravi prakash அம்மாலாம் வந்துட்டாங்க. ஒரே ஒப்பாரி ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அப்படியே வண்டியில் உட்காந்து நான் சென்னைக்கு வந்துட்டேன்.
இதுக்கு பின்னாடி யார் இருந்தது இந்த கொலைக்கு?
அதான் சொல்கிறேன், அது சென்னைக்கு வந்துட்டேன். அப்போது அந்த யார் இருந்தான்னு சொன்னால் பட்டரவாக்கம் சிவான்னு சொல்லிட்டு அது செங்கல்பட்டில் இப்போவும் இருக்காப்புல பட்டரவாக்கம் சிவான்னு சொல்லிட்டு. ஏற்கனவே சிறையிலே வந்து பார்த்திங்கன்னா பட்டரவாக்கம் சி சிவாவுக்கும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பட்டரவாக்கம் சிவா சிவா வந்து பட்டியலின மக்கள், kurangu kumar வந்து வன்னியர், இவர் வந்து முதலியார். அங்கெல்லாம் வந்து கிராமம் தானே, அது சாதி ரீதியான ஒரு ரவுடிசம் தான் அங்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் kurangu kumar விஷயத்தில் வந்து பட்டரவாக்கம் சிவாவுக்கும் ரவிக்கும் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லும்போது அப்போது சிறையிலே வந்து அவங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆகுது, அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க, காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்க காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்க. அப்போ ravi prakash என்ன சொல்கிறாப்புல, காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் சிவா கூட அப்படின்னு. சிவா எனக்கும் பழக்கம், நல்ல பையன் தான், நல்ல டைப் தான் ஆகணும், என்ன பண்ணுறது சந்தர்ப்ப சூழ்நிலை. அப்போ அந்த செங்கல்பட்டில் வந்து ரவி பிரகாஷுடைய நேம் வளர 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 இ- இயற்கையாக வந்து என்னடா இவன் வளர்றான், அப்போ இவனை போட்டால் தான் நமக்கு அந்த இடம் வரும் அப்படின்றது இந்த ரவுடிஸில் அது இயற்கை. ஒருத்தன் வளர்ந்துட்டான்னு சொன்னால் அவனை போட்டால் தான் அந்த இடத்துக்கு நம்ம வர முடியும் அப்படின்றது ஒரு அறிவிக்கப்படாத ஒரு இது. இப்போ அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, பட்டவாக்கம் சிவா இன்னும் குரங்கு குமாருடைய குடும்பத்தார் பெரிய அளவில் தொகையை ஒதுக்கி ரவி பிரகாஷை வந்து போடுறாங்க. அதை போட்டதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து, அதாவது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவன் வந்து ரவுடி ஆகணும்னு ஆசை இல்லை, ரவுடியை கொலை பண்ணணும்னு ஆசை இல்லை, நான் ஒரு ஆள் ஆகணும்னு ஆசை இல்லை. அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அந்த ஸ்போர்ட்ஸ் அதாவது அந்த அந்த டென்னிஸில் அவனை வந்து ஒரு சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் தானே அந்த இளைஞர்களுக்கு. அப்போ அந்த டென்னிஸ் விளையாட்டில் ஏற்பட்ட ஒரு சாதாரணமான ஒரு சண்டை, அது சண்டை வந்து அடிதடியாகி அடிதடி கொலையாகி கொலைக்கு பிறகு கொலையாகி கொலைக்கு பிறகு கொலையாகி கடைசியாக அவனுடைய வாழ்க்கையும் கொலையிலே போய் முடிஞ்சுது. சரிங்களா? அப்போது இதெல்லாம் வந்து காவல்துறை நினச்சி இருந்ததுன்னு சொன்னால், அந்த ஃபஸ்ட்டு அந்த கொலை பண்ணிவிட்டு அவன் ஜெயிலுக்கு போகிறானுங்க. அந்த மூணு மாதம் ஜாமீன் கிடைக்கிது. ஜாமீன் கிடைச்ச உடனே அங்கே வந்து குரங்குகுமார் வந்து ஷூரிட்டி நிற்ப விடாமல் விரட்டுறது, மனுக்கு போகிறவங்கள வந்து விரட்டுறது அப்படின்னும் போது காவல்துறை நினச்சிருந்தாங்கன்னா அதை வந்து சட்டத்தை வந்து சட்டத்தின் அடிப்படையில் அந்த இடத்துல குரங்குகுமாரை கைது பண்ணி ரெண்டு தடவை ஜெயிலில் போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பசங்க உடனே வெளியே வந்துட்டு இருப்பானுங்க. அவங்க குடும்பத்தாரும் ஊரை விட்டு காலி பண்ணி எங்கன்னா ஓடிட்டு இருப்பான். இயற்கை இதெல்லாம் நடந்திருக்கலாம் மேபி. ஆனால் அதை காவல்துறை என்ன பண்ணிச்சுன்னா குரங்குகுமாரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவனுக்கு ஷூரிட்டி கப்பிட்ட விடாமல் ஒரு நேர்காணல் வந்து மனு பார்த்தா தானேங்க சோப்பு சோப்பு எல்லாமே வாங்க முடியும். சோப்பு வாங்க முடியும், வீட்டில் எடுத்துன்னு வந்து தர முடியும், துணி வாங்கணும். மூணு நாலு வருஷம் எப்படி ஒரே துணியில் இருக்க முடியுமா மனிதர்கள்? ரெண்டாவது ஏதோ வாரத்துக்கு ரெண்டு மனு வந்துன்னா பழம் பிஸ்கெட்டு அது, ஏன்னா ஜெயில் சாப்பாடு மட்டும் சாப்பிட முடியாது, வாங்க முடியும். அப்போ எதுவுமே வரலன்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே வேறு யாராவது அவங்களுக்கு உதவி பண்ணுறான் உதவி பண்ணுறான் அவன் ஒரு ப்ராப்ளமான ரவுடி அப்படிங்கும்போது அப்போ அவங்கள நாடி அவங்க போயிடுறாங்கல்ல. அப்போ இதில் வந்து ரவிபிரகாஷனுடைய நிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய அந்த அசால்ட்டு அசால்ட்டுத்தனம், அதுக்காக நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி விட்டாங்க பார்த்தீங்களா. ஏன்னா முதல் குற்றவாளி என்ன என்ன சொன்னேன், இப்போ மனித உரிமை ஆணையம்லாம் என்ன சொல்கிறது, முதல் குற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவனுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவனை வந்து அதுலேருந்து மீட்டு எடுக்கணுன்றது மனித உரிமை ஆணையத்தினுடைய அறிவிக்கப்படாத ஒரு செயல்பாடாக இருக்குது. ஆனால் இது போன்ற நபர்களை அன்றைக்கே வந்து இறங்கி காவல்துறை வந்து அவங்கள வந்து மனசு ரீதியாகவும் தேர்த்திருக்கலாம். ரெண்டாவது கா அந்த ஆவ எதிர்த்தரப்பில் வந்து நடத்திய அட்ராசிட்டியை வந்து தடுத்துருந்தான்னு சொன்னால் அந்த பசங்க வெளியே வந்துட்டு இருப்பானுங்க. வெளியே வந்து அவன் அவன் பிழைக்க போயிட்டுருப்பான்னு வைங்க மேபி, புரியுதுங்களா? அந்த வழக்கு நடந்திருக்கும். இல்லை அந்த வழக்குலையாச்சும் வந்து சாட்சிகளை சொல்லி தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு ரவி அது kurangu kumar செஞ்சிருந்தாருன்னா இந்த கொலையே நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது இந்த அவங்க வந்து ஏதோ ஒரு நோக்கம், ஏதோ ஒரு இலக்கு, ஏதோ ஒரு வெற்றி அடையணுன்ற அடிப்படையில் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டில் இறங்கி அவனுடைய வாழ்க்கை எப்படி முடிஞ்சது என்பது தான் இப்போ நாம் வந்து உங்கள் மூலியமாக உங்களுடைய ரெட் ஃப்ளாக்ஸ் நேயர்களுக்கு நம்ம சொல்கிறோம்.
தொடர்ந்து பேசுவோம். உங்க நேரத்துக்கு நன்றி சார்.